ஊர் பேரை வச்சு நிறையா பாட்டு இருக்குங்க. அதில் சில பாட்டை இப்போ இங்கே நான் கொண்டாந்துருக்கேன். இதில் மிஸ் ஆன பாட்டு, அதுவும் உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு எது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அந்த இதெல்லாம் அடுத்த வீடியோவில் நான் போடுறேன்.
என்ன உள்ள பொண்ணு இன்னு மருதையில கேட்டாக.
மன்னார்குடியில் கேட்டாக, அயவரத்தில கேட்டாக,
செனத்தியோடு சீமையில கேட்டாக,
பூரில் கேட்டாக, நமனூரிலும் கேட்டாக.
அதைய
செஞ்ச மண்ணு அது மூணாறு, நான் செஞ்ச மண்ணு அது பொன்னூறு, காது செஞ்ச மண்ணு அது மேலூரு, உதடு செஞ்ச மண்ணு மட்டும் தேனூரு, கருப்பு கூந்தல் செஞ்சது கரிசப்பட்டி மண்ணுங்க, கழுத்து செஞ்சது சங்ககிரி மண்ணுங்க, வாயழகு செஞ்சதெல்லாம் வைகையாத்து மண்ணுங்க.
காஞ்சிபுரம் பட்டுடா, பழனி மலை மொட்டா, பாண்டிச்சேரி மில்லிடா, மதுரையில மல்லிடா, கும்பகோண வெத்தல, நாட்டுச்சால சக்கரை என செக்கு சுத்தர, திருநெல்வேலிகள் வாடா.
சிதம்பரம் சீர்காழி மாயவரம் நாகப்பட்டினம்.
மன்னார்குடி கல கலக்க, மதுரை ஜில்லா மண மணக்க, ஆண்டிப்பட்டி சிலு சிலுக்க,
தேனி எல்லாம் தக தகக்க, வீரபாண்டி கிருகிருக்க,
கோடியும் தான் பொச பொசக்க, பெரிய குளம் கிசு கிசுக்க,
ஏ வத்தல குண்டு வட வடக்க, வாடிப்பட்டி பட படக்க,
உசிலம்பட்டி உச்சி கொட்டை, சேடப்பட்டி நச்சு,
லிங்கப்பட்டி கரியப்பட்டி வேர்த்து கொட்ட,
திருப்புவனம் சொக்கி நிக்க, சிவகங்கை திக்கி நிக்க.
அயந்தூரு 3 மைல், நான்கு நேரி 100 மைல்,
சீராளூர் சிதம்பரமோ 50, வேலூரில
பூதலூர் 7 மைல், பூண்டி கோயில் 4 மைல்,
கும்பகோணம் 6 மைல், குளித்தலையோ 4 மைல், ஊர்
மதுரைக்கு போகாதடி, அங்க மல்லிப்பூ கண்ண வைக்கும். தஞ்சாவூர் போகாதடி, தூத்துக்குடி போனா சில கப்பல், கொடைக்கானல் போனா அங்க மேகமுன்னு சுத்தும்.